வேலைக்கு போறீங்களா? இந்த வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருமயத்துலேருந்து ஒரு பொண்ணு நமக்கு கால் பண்ணியிருந்தாங்க. என் கணவர் இல்லை மேம், என் பொண்ணை நான் தான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சுட்ருக்கேன், நான் வேலைக்கு போய் தான் அவளை படிக்க வைக்கிறேன். ஆனால் என் பொண்ணு வந்து என்னோட என்னோட பேச மாட்டேங்கிறா, என் கூட ஒரு நல்ல ஒரு பாசமாக இருக்க மாட்டேங்கிறா. ஒரு செய்தி கேட்டால் கூட ஒரே வார்த்தையில் பதில் சொல்லிட்டு போயிடுறா. இங்கே படுமான்னு சொன்னால் நான் அம்மாச்சி வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிறா. இங்கே சாப்பிடுமா நான் நல்லா சமைச்சிருக்கேன்னு சொன்னால் நான் அம்மாச்சி வீட்டில் போய் சாப்பிட்றேன்னு சொல்கிறா. என் பொண்ணு பேசாதனால இந்த உலகத்தில் எனக்கு அவளை விட்டால் வேற யாருமே இல்லை மேம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து ஃபோன்லேயே காலையில் இப்போ தான் அந்த ஃபோன் எனக்கு வந்தது, அழுதுகிட்டே இருந்தாங்க. ஸோ நான் சொன்னேன், அழுகாதீங்கம்மா, கண்டிப்பாக உங்கள் பொண்ணு உங்கள் கூட பேசுகிற அளவுக்கு, உங்கள் கூட பாசமாக இருக்க அளவுக்கு நான் அவங்க கூட பேசி கவுன்சிலிங் கொடுத்து கண்டிப்பாக உங்கள் பொண்ணை மாற்றி தரேன்னு சொன்னேன். ஆனால் பட் ஒன்னே ஒன்று சொல்கிறேங்க, நிறைய பேர் வேலை, காசு சம்பாதிக்கணும், பணத்தை சேர்க்கணும், பிள்ளைங்களை கட்டி கொடுக்கணும், நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களே தவிர இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவங்க கூட என்ன சொல்கிறது, அந்த இருக்கக்கூடிய சந்தோஷமான நிகழ்வுகளை நிறைய பேர் மிஸ் பண்ணுறீங்க. உங்கள் குழந்தைங்களோட அன்பாக உட்காந்து பேசுங்க, கொஞ்ச நேரம் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, சாப்பாடு ஊட்டுங்க, உனக்கு என்னம்மா பிரச்சனைன்னு கேளுங்க. அவங்க தோள் மேலே தோள் போட்டு ஒரு தோழனா தோழியா நீங்கள் கண்டிப்பாக பேசுனீங்கன்னா உங்கள் குழந்தைங்க உங்களை விட்டு போகவே மாட்டாங்க. உண்மையாகவே இதை செஞ்சு பாருங்க. நானும் ஒரு தாய் தான், என் குழந்தைங்கள்ட்ட நான் இவ்வளோ எவ்வளோ ஒர்க் இருந்தாலும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன். என் குழந்தைங்க என்கிட்ட ஒரு நல்ல பாசமாக இருக்காங்க. நீங்களும் பண்ணி பாருங்கள், கட்டாயம் ரிசல்ட் கிடைக்கும். ஓகேவா? தேங்க்யூங்க. Love you all.